சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான் என்பதை விளக்கமாக பார்க்கலாம். சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். சூரியன் நமக்கு மிக அருகில் இருப்பதால் தான் சூரியன் பார்ப்பதற்கு பெரியதாக தெரிகிறது. கற்பனையாக நாம் சூரியனை போன்ற வேறு ஒரு சூரிய குடும்பத்தில் இருந்து பார்த்தால் நமது சூரியன் மிக மிக சிறிய நட்சத்திரம் போலத்தான் தெரியும் அங்கிருந்து பார்ப்பதற்கு. அதற்கு முன் சூரிய குடும்பத்தில் உள்ள 8 கோள்களும் மற்றும் 9வது குள்ளக்கோளான புளூட்டோவிலும் இருந்து பார்த்தால் சூரியன் எப்படி தெரியும் என்று பார்க்கலாமா? ஒருவேளை நாம் சூரியனுக்கு மிக மிக அருகில் இருந்தால் சூரியன் பார்ப்பதற்கு இப்படித்தான் தெரியும். இதோ இந்த படத்தில் தெரிவது போலத்தான் தெரியும் சூரியன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி வந்து மற்ற கோள்களில் இருந்து பார்த்தால் சூரியன் எப்படி தெரியும் என்று பார்ப்போம். முதலில் சூரியனிலிருந்து முதல் கோளான புதனில் இருந்து பார்த்தால் சூரியன் இப்படித்தான் தெரியும். காரணம், சூரியனில் இருந்து புதனின் சராசரியான தூரம் 5,79,10,000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புதன் சூரியனில் இருந்து. இதனால் தான் சூரியன் இப்படி தெரிகிறது. அப்படியே மீண்டும் பின்னோக்கி சென்றால் வெள்ளியின் தரைப்பரப்பில் இருந்து பார்த்தால் சூரியனின் ஒளியை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் சூரியனின் உருவத்தை பார்க்க முடியாது சரியாக. காரணம், பூமியை விட வெள்ளியில் உள்ள மேகங்கள் மிகவும் அடர்த்தியானது என்பதால் தான் சூரியனை சரிவர பார்க்க முடியவில்லை. ஆனால் சூரிய ஒளி அந்த மேகங்களையும் தாண்டி எளிமையாக உள்ளே நுழைந்துவிடும். இதோ இந்த படம் நமக்கு நன்றாக எடுத்துக்காட்டும் வெள்ளியிலிருந்து பார்த்தால் சூரியன் எப்படி தெரியும் என்று. சூரியனிலிருந்து வெள்ளிக்கோள் சுமார் 10,75,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அடுத்து நமது கோளான பூமி சூரியனிலிருந்து சுமார் 14,96,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பூமி. பூமியில் இருந்து பார்த்தால் சூரியன் இப்படித்தான் தெரியும் என்று சொல்ல வேண்டிய தேவை இல்லவே இல்லை. ஏனென்றால் நாம் அடிக்கடி பார்க்கிறோம். இருந்தாலும் இந்த படம் வழியாக பார்க்கலாம் சூரியன் பூமியிலிருந்து எப்படி தெரியும் என்று. அதன் பின் செவ்வாய். செவ்வாய் கோளிலிருந்து சூரியன் பார்க்க இப்படித்தான் தெரியும். பூமியிலிருந்து பார்த்ததை விட செவ்வாயிலிருந்து பார்த்தால் சூரியன் மிக மிக சிறியதாகத்தான் தெரிகிறது. ஏன் இந்த அளவுக்கு சூரியன் சிறியதாக உள்ளது என்றால், செவ்வாய் சூரியனிலிருந்து சுமார் 22,79,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதால் தான் இப்படி தெரிகிறது சூரியன் பார்ப்பதற்கு. அடுத்து மிகப்பெரிய கோளான வியாழனிடம் சென்று அந்த கோளின் நிலாவான யூரோப்பாவில் இருந்து பார்த்தால் சூரியன் வியாழனுக்கு அருகில் மிக சிறிய 40 வாட்ஸ் பல்பு போலத்தான் தெரியும். இதோ இந்த படத்தில் தெரிவது போலதான் சூரியன் உண்மையில் அங்கு தெரியும். சூரியனிலிருந்து வியாழனும் அதன் நிலாவான யூரோப்பாவும் சுமார் 77,85,00,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதால் தான் சூரியன் ஒரு குண்டு பல்பு போல தெரிகிறது. அதுவே சூரியனுக்கு பக்கத்தில் வியாழன் இருந்தால் வியாழன் பார்ப்பதற்கு 0 வாட்ஸ் பல்பு போலத்தான் தெரியும்.
அப்படியே தன்னை சுற்றி வளையங்களை கொண்டுள்ள சனிக்கோளிடம் செல்லலாம். சனிக்கோளில் இருந்து பார்த்தால் சூரியன் தெரிகிறதா இல்லை தெரியவில்லையா என்று எனக்கு சந்தேகமாக உள்ளது. ஆனால் கொஞ்சம் உற்று பார்த்தால் சனியிலிருந்து சூரியனின் ஒளி மட்டும் நன்றாக தெரிகிறது. பூமியில் இருந்து பார்த்தால் சூரியன் எப்படி தெரியுமோ அதை விட 100 மடங்கு சூரிய ஒளி மங்கலாக தெரியும் சனியில். காரணம், அதன் வளிமண்டலத்தில் உள்ள வேதியியல் மூலக்கூறுகள் ஒளியை பிரதிபலிக்க செய்கின்றன என்பதால் தான். இதோ இந்த படம் நன்றாக தெரிவிக்கிறது சூரிய ஒளி பிரதிபலிப்பதை. அதே போல சூரியனிலிருந்து சனிக்கோள் சுமார் 142 கோடியே 70 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது என்பதையும் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அதன் பின் யுரேனஸ். யுரேனஸ் 290 கோடி கிலோமீட்டர் தூரம் சூரியனில் இருந்து. யுரேனஸில் இருந்து பார்த்தால் சூரியன் இப்படித்தான் தெரியும். காரணம், அதிகபட்ச தூரம் என்பதால் தான் யுரேனஸில் இருந்து பார்த்தால் சூரியன் மிக மிக மிகச் சிறியதாக தெரிகிறது. அதன் உள்ளது. நெப்டியூன் நிலாவான ட்ரைட்டனில் இருந்து பார்த்தால் நெப்டியூனுக்கு வலதுபுறமாக சூரியன் தெரிகிறதா? 450 கோடி கிலோமீட்டர் இல்லையா? அதனால் தான் இப்படி தெரிகிறது சூரியன். அப்படியே புளூட்டோவில் இருக்கிறோம் நாம். புளூட்டோவில் இருந்து பார்க்கும்போது நமது சூரியன் ஒரு நட்சத்திரம் போலத்தான் தெரிகிறது. ஆனால் அங்கேயும் குறிப்பிட்ட அளவிற்கு சூரியனின் ஈர்ப்பு விசை செயல்படுகிறது என்று நினைக்கும் போது நம்மை அப்படியே ஆச்சரியப்பட வைக்கிறது அல்லவா? புளூட்டோ சூரியனிலிருந்து சுமார் 590 கோடியே 63 லட்சத்து 86,000 கிலோமீட்டர் தூரம் என்பதை தெரிந்து கொள்வதும் அவசியமான ஒன்றுதான். சூரியனே இவ்வளவு சிறியதாக தெரியும் போது நாம் வாழும் பூமி புளூட்டோவில் இருந்து பார்த்தால் தெரியுமா அல்லது தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உங்களிடம் இதற்கான பதிலை எதிர்பார்க்கிறேன். தயவு செய்து பதிவிடுங்கள். நிலாவில் இருந்து பார்த்தால் நமது பூமி இப்படித்தான் தெரியும். நிலா பூமியிலிருந்து சுமார் 3,84,400 கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை சுற்றுகிறது. நிலாவில் நாம் இருப்பதாக இருந்தால் பூமி இப்படித்தான் நிலாவிலிருந்து பார்த்தால் தெரியும். அப்படியே கசினி விண்கலம் கடைசியாக சனிக்கோள் அருகில் இருந்தபோது தனது அதிநவீன கேமராக்களில் சில புகைப்படங்களை எடுத்தது. அந்த சமயம் நமது பூமியையும் கசினி விண்கலம் சனிக்கோளின் அருகில் இருந்து படம் பிடித்தது. அப்போது நமது பூமி தெரிந்தது. அந்த பூமி இதோ தெரிகிறதா? இந்த சிறிய புள்ளிதான் நமது பூமி. நன்றாக தெரிகிறது என்று நினைக்கிறேன்.
சனிக்கோள் பூமியிலிருந்து 127 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. 127 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பார்த்தால் பூமி இந்த அளவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியே ஒரு 600 கோடி கிலோமீட்டர் சென்றபோது வாயேஜர் 1 என்ற விண்கலம் பூமியை படம் பிடித்தது. அந்த படம் இதோ. சூரிய ஒளி கதிரில் ஒரு சிறிய, அதுவும் மிகச் சிறிய புள்ளி தெரிகிறதா? அதுதான் நமது பூமி. நமது பூமி எவ்வளவு சிறியது என்று நம்மால் இப்போது உணர முடியும். அந்த பூமியில்தான் நாம் உள்ளோம் மற்றும் அனைத்து உயிரினமும் உள்ளது. இன்று வரை நான் சுயநலமாக வாழ்ந்தேன் என்பதை நினைத்து வருந்துகிறேன். இந்த தகவல்களை தெரிந்து கொண்ட பிறகுதான் பூமி நமக்கு மட்டும் சொந்தமல்ல, எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது என்று உணர்ந்து விட்டேன். இன்று நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் உள்ள நட்சத்திர குடும்பமான ஆல்பா சென்டாரியில் இருந்து பார்க்கும்போது நமது சூரியனும் ஒரு நட்சத்திரம் போலத்தான் தெரிகிறது. அந்த நட்சத்திரத்தை சுற்றித்தான் 8 கோள்களும் சுற்றி வருகிறது என்றால் அது ஆச்சரியம் தானே. நன்றி.